ஆரிய மொழி குடும்பம் ஆரியம் என்று சொல்லுவதை Tamil தேசியம் பேசுபவர்கள் கூட மறுப்பது இல்லை. ஆரியம் என்றால் என்ன? அது பண்பாடா, மதமா, நாகரிகமா, மொழி குடும்பமா, இனப்பிரிவா? இதை பற்றியெல்லாம் அவர்கள் கேள்விகளை எடுப்பது கிடையாது. ஆரியம் என்பது இனத்தையும் குறிக்கும், மொழியையும் குறிக்கும், பண்பாட்டையும் குறிக்கும் பன்முக தன்மை கொண்டது. ஆனால் Tamil என்பது மொழியை மட்டுமே குறிப்பிடுவது. நம் மீது திணிக்கப்பட்ட தவறான கருத்து சமஸ்கிருதம் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் தகப்பன் என்பதாக சொல்லப்படுகின்ற அந்த கருத்து என்பது ஒரு மோசடியாக பரப்புரையின் மூலமாக உண்மையாக்கப்பட முயற்சிக்கப்படுகின்ற ஒன்று. மௌரியர்கள் எந்த காலத்தவர் என்பதற்கு ஆதாரங்கள் உண்டு. தொல்லியல் ஆதாரங்கள், வெளிநாட்டு ஆதாரங்கள் அனைத்தும் உண்டு. மௌரியர்கள் கிமு நான்காம் நூற்றாண்டில் இறுதியில் துவங்கி ஆண்டவர்கள். மதுரையை ஆண்ட பெண் அரசிகள் என்பவர்கள் அரசன் சார்பாக ஆண்டவர்கள் மங்கம்மாள், மீனாட்சி என்ற இருவர் நாயக்கர் காலத்தை சார்ந்தவர்கள்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். Tamil களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல பேராசிரியர் karunanandhan ஐயா இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்மா.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. பல்வேறு வரலாற்று ஆய்வு குறித்த செய்திகளை எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க ஐயா. இன்னைக்கு வந்துட்டு Tamil மொழி அப்படின்றது தான் முதன் முதலில் தோன்றியது, தொன்மையானது அப்படின்றாங்க. அதற்கான சான்றுகளும் பார்க்க முடியுது. இருந்தும் வந்துட்டு தமிழுக்கு இணையான சீன மொழிகளும் அது போல நம்மளால பார்க்க முடியுது. வரலாற்று ஆய்வுகள்ல தொன்மையான மொழிகள் எத்தனைங்க ஐயா இருந்துச்சு? அதுல Tamil இன்னைக்கு வரைக்கும் நீடிக்க காரணம் என்னங்க ஐயா?
முதல்ல இதை வந்து ஒரு விருப்பு வெறுப்பின்றி இந்த தலைப்பை நம்ம பார்க்கணும். எந்த பெருமித அடிப்படையிலும் பார்க்க தேவையில்லை. உண்மையை உண்மையாக பார்ப்பதுங்கிறது தான் நம்ம முதல் கடமை. நாகரீகம் மொழியிலிருந்து துவங்கவில்லை. நாகரிகத்திலிருந்து மொழி துவங்குகிறது, சீரமைக்கிறது, தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்கிறது, வளர்ச்சிக்கு உதவுகிறது. மொழி ஒரு கருவி. இதை முதல்ல இந்த அடிப்படையை நம்ம உள்வாங்கிக்கணும்.
ஆதிமொழி அப்படிங்கிறதுல ஒரு பெருமித நோக்கத்திற்காக பலரும் சொல்றது உண்டு. உதாரணமாக சமஸ்கிருதம் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் அப்படின்ட்டு ஒரு பரப்புரையை கடந்த இருநூறு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கிலும் பரப்பி வருகின்றார்கள். ஆனால் சமஸ்கிருதம் நம்ம ஆய்வுகளுக்கு உட்படுத்துகின்ற பொழுது ஒரு மொழியின் அடிப்படையில் எழுத்து முக்கியம். எழுத்து இல்லாத மொழி ஏறக்குறைய பண்பாடு முதிர்ச்சி அடைவதற்கு முன்னால் இருந்த ஒரு தொடர்பு கருவி தான் மட்டுமே. எழுத்தோடு சேருகின்ற பொழுதுதான் மொழி என்பது அதன் முழு தன்மையை வடிவத்தை பெறுகிறது. இப்போ சமஸ்கிருதத்திற்கு எழுத்து வடிவம் எப்பொழுது வந்தது? நமக்கு தெரிஞ்சு கல்வெட்டுக்களில் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தான் முதல் சமஸ்கிருத கல்வெட்டு வருகிறது. ஆதிமொழி அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் என்றால் அதன் எழுத்து மட்டும் எப்படி பிற மொழி எழுத்துக்களை விட பிற்பட்டதாக இருக்கிறது? இது ஒரு காரணி. அதற்கு முன்னால் எழுத்தே இல்லையா? அதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரேயே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரேயே எகிப்து நாகரிகத்தில் எழுத்துக்கள் உண்டு. சித்திர வடிவ எழுத்துக்கள்னு சொல்றது. அதில் பல மா மாறுதல்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. எகிப்துக்கு எழுத்து உண்டு. அந்த நாகரிகம் இன்றைக்கு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகம். ஏறக்குறைய அதே சம காலத்து மெசப்பட்டோமிய நாகரிகத்தில் எழுத்து உண்டு. கியூனிஃபார்ம் டேப்லெட் என்று சொல்வார். களிமண் படிவங்களில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். நூலகமே வைத்திருந்தார்கள்.
ஓ.
களிமண் படிமங்களை கொண்ட நூலகம். அமுராபியுடைய சட்ட தொகுப்பு அத்தகைய எழுத்துருவில் அந்த காலத்திலேயே கிடைக்கப்பெற்றது. ஏறக்குறைய இதே காலத்துக்குரிய சீனாவில் எழுத்துருக்கள் இருக்கின்றன. அது பெரும்பாலும் துணிகளில் எழுதப்பட்ட எழுத்துக்கள், பிறகு மரக்கட்டைகளில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்களும் உண்டு. அந்த மொழிகளெல்லாம் எழுத்தையும் சேர்த்து கொண்ட மொழிகள். ஆவணங்கள் உண்டு. இனியும் எகிப்திலும் மெசொப்பொட்டாமியாவிலும் இலக்கியங்களை கூட நாம் பார்க்கின்றோம். ஏறக்குறைய நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்களை பார்க்கின்றோம். இதே காலத்திற்குரிய சிந்து வெளியில் முத்திரைகளில் எழுத்துருக்களை பார்க்கின்றோம்.
இத்துணையும் இந்த சமஸ்கிருத முதல் சமஸ்கிருத கல்வெட்டிற்கு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருப்பவை. ஆகவே சமஸ்கிருதம் என்பது ஆதி மொழியாக இருக்க முடியாது. இதற்கு மற்ற ஒரு எடுத்துக்காட்டு என்னவென்றால், சமஸ்கிருத மொழி ஆதி மொழி அல்ல, ஆனால் ஆரிய மொழி குடும்பத்தில் சமஸ்கிருதத்தை விட தொன்மையான மொழிக்கு பிராகிருதம் என்று பெயர். சமஸ்கிருதம் என்ற அந்த சொல்லே அது பின்னர் வந்தது என்பதை குறிப்பது. சமஸ்கிருதம் என்றால் செம்மைப்படுத்தப்பட்டது என்று பொருள். ஏற்கனவே இருக்கின்ற ஒன்றைத்தானே செம்மைப்படுத்த முடியும். ஏற்கனவே இருக்கின்ற ஒன்றுக்கு பிராகிருதம் இயல்பானது, இயற்கையானது என்று பொருள்படும். அந்த பிராகிருதத்திற்கு எழுத்துக்கள் உண்டு. அசோகன் காலத்து கல்வெட்டுகள் அந்த பிராகிருத மொழிக்குரியவை. எழுத்துக்கள் இந்தியாவில் இருந்தாலும் முதல் எழுத்துக்கள் சமஸ்கிருதத்தில் இருந்தது இல்லை. ஆகவே முதல் மோசடியை புரிந்து கொள்ள வேண்டும். நம் மீது திணிக்கப்பட்ட தவறான கருத்து சமஸ்கிருதம் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் தகப்பன் என்பதாக சொல்லப்படுகின்ற அந்த கருத்து என்பது ஒரு மோசடியாக பரப்புரையின் மூலமாக உண்மையாக்கப்பட முயற்சிக்கப்படுகின்ற ஒன்று. ஆரிய மொழி குடும்பத்தை ஆராய்ந்தவர்களே என்ன கூறியிருக்கின்றார்கள் என்றால், மேக்ஸ் முல்லர் போன்றவர்களே, சமஸ்கிருதம் செம்மையான வடிவம், ஆனால் தொன்மையான வடிவம் என்பது ஸ்காண்டினேவிய பகுதியில் இருக்கிறது. லித்துவேனிய மொழி சமஸ்கிருதத்தை விட தொன்மையான வடிவம் கொண்டது என்று சொல்லுகின்றார்கள். முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம். சமஸ்கிருதத்தின் தொன்மை தாய்மை என்பது கேள்விக்குரியது. அதற்கு பிறகு தமிழுக்கு வருவோம். தமிழை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது திராவிட தொடர்பை இன்று பலர் கேள்விக்கு உள்ளாக்குகின்றார்கள். ஆரிய மொழி குடும்பம் ஆரியம் என்று சொல்லுவதை தமிழ் தேசியம் பேசுபவர்கள் கூட மறுப்பது இல்லை. ஆரியம் என்றால் என்ன? அது பண்பாடா, மதமா, நாகரிகமா, மொழி குடும்பமா, இனப்பிரிவா? இதை பற்றியெல்லாம் அவர்கள் கேள்விகளை எடுப்பது கிடையாது. ஆரியம் என்றதை மறு மறுக்காதவர்கள், tamil மட்டுமே அதற்கு மாற்று என்று சொல்லுபவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரியம் என்பது இனத்தையும் குறிக்கும், மொழியையும் குறிக்கும், பண்பாட்டையும் குறிக்கும் பன்முக தன்மை கொண்டது. ஆனால் tamil என்பது மொழியை மட்டுமே குறிப்பிடுவது.
இந்த மொழி என்பது அதை நான் தரம் தாழ்த்துவதற்காக குறிப்பிடவில்லை. மொழியின் நிலை, மொழியின் பண்படுத்தல் என்பது ஒரு நாகரிக கட்டத்தின் முதிர்ச்சியில் வருவது. தமிழில் கிடைக்கின்ற இலக்கியங்கள் ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு சமுதாயத்தின் படைப்புகள். நமக்கு கிடைக்கின்ற சங்க இலக்கியம் என்று இவர்களால் அடையாளப்படுத்தப்படுகின்ற தொன்மை இலக்கியங்கள். இந்த தொன்மை இலக்கியங்கள் ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு சமூகத்தின் வெளிப்பாடுகள். அந்த இலக்கியங்கள் மனித நடவடிக்கைகளை குறிப்பிடுபவை, தெய்வீக இலக்கியங்கள் அல்ல, பக்தி இலக்கியங்கள் அல்ல, தோத்திர பாடல்கள் தொகுப்பு அல்ல. மனித நடவடிக்கைகள் அரசனை பற்றி உண்டு, அரசனை குறை கூறுவதும் உண்டு, வறுமையை பற்றி உண்டு, வள்ளல் தன்மையை பற்றி உண்டு, காதலை பற்றி உண்டு, போரை பற்றி உண்டு, இவையெல்லாம் உண்டு. இந்த நாகரிகத்தின் தொன்மையை ஆரியத்திற்கு பிறகு என்று வரையறுக்க வரலாற்றில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. தமிழர் நாகரிகம் என்றால் சங்கம் இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற இலக்கியத்துடன் துவங்குகிறது என்பதாக சில ஒரு சில பிரிவைச் சேர்ந்த வரலாற்று ஆசிரியர்கள் முடிவு செய்து சங்கத்தின் காலம் என்ன என்பதை வரையறுக்க முற்பட்டு நீலகண்ட சாஸ்திரி போன்றவர்கள் கிறிஸ்துவுக்கு பின் முதல் இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் மட்டுமே என்று குறிப்பிட்டது உண்டு.
சொல்றாங்க. ம்.
ஆனால் சங்கத்திலேயே அவர்கள் இலக்கியத்திலே மாமூலனார் குறிப்பிடுகின்ற, அவரது சமகாலத்தவராக குறிப்பிடுகின்ற நந்தர்கள், மௌரியர்கள், நந்தர்களால் புதைக்கப்பட்ட செல்வங்கள் மாமூலனார் குறிப்பிடுகின்றார்.
ஓ.
வம்ப மோரியர் என்று குறிப்பிடுகின்றார். மோரியரது சமகாலத்தவர். மௌரியர்கள் எந்த காலத்தவர் என்பதற்கு ஆதாரங்கள் உண்டு. தொல்லியல் ஆதாரங்கள், வெளிநாட்டு ஆதாரங்கள் அனைத்தும் உண்டு. மௌரியர்கள் கிமு நான்காம் நூற்றாண்டில் இறுதியில் துவங்கி ஆண்டவர்கள். நந்தர்கள் நான்காம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவர்கள். ஆகவே நான்காம் நூற்றாண்டில் அதற்கு சற்று முன்னர் வரை தமிழ் புலவர்கள் இங்கே அவர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றால் இங்கே ஒரு அமைப்பு அமைப்புக்கு உள்ளான சமூகம் இங்கே இருந்திருக்கிறது என்று பொருள்.
வருது.
கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மெகஸ்தனிஸ் மௌரிய சபைக்கு வந்து அங்கே ஓரிரு ஆண்டுகள் இருந்தவர்.
அவர் எழுதிய தல குறிப்புகள், தான் இருந்த நாட்டை பற்றிய குறிப்புகள், அதை கிரேக்கர்கள் இண்டிகா என்று சொல்லுவது உண்டு. முழு நூல் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த பகுதிகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இண்டிகாவில் அவர் தமிழ் அரசுகளை பற்றி குறிப்பிடுகின்றார். குறிப்பாக பாண்டிய அரசனை பற்றி குறிப்பிடுகின்றார். தமிழகத்தின் முத்துக்குளித்தலை பற்றி குறிப்பிடுகின்றார். அதோடு சில நம்ப முடியாத தகவல்களையும் குறிப்பிடுகின்றார். தமிழகத்தில் பெண்கள் பெண் குழந்தை பிரசவித்தவுடன் திருமணம் நடப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஓ.
எட்டு வயதில் பிரசவிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டுக்கு மேற்பட்ட கண்களுடைய மக்கள் என்று யாரோ சொன்னதை நம்பி குறிப்பிட்டிருக்கின்றார். இதையும் குறிப்பிடுகின்றார். அதை தவிர இந்த பாண்டிய நாடு பெண்ணால் ஆளப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். அந்த பெண் யாராக இருக்க முடியும் என்பதையும் குறிப்பிடுகின்றார். கிரேக்க தொன்மத்தின்படி வருகின்ற ஹெர்குலீஸின் மகள் என்று குறிப்பிடுகின்றார்.
ம்.
அந்த தொன்மத்தில் ஹெர்குலீஸிற்கு ஏறக்குறைய முன் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புதல்வர்கள், பல புதல்வர்கள், ஒரே மகள் புதல்வி. அந்த ஒரு புதல்விக்கு ஹெர்குலிஸ் அளித்த நாடு பாண்டிய நாடு. பாண்டிய என்ற பெயரை உடையவள் ஆண்டதால் பாண்டிய நாடு என்று அவர் கிரேக்க தொன்மத்தை வரலாறாக மாற்ற முயற்சித்திருக்கின்றார்.
ம்.
நமக்கு தெரிந்தவரை சங்க காலத்தில், சங்கம் என்பதை நான் ஏற்பது கிடையாது, தொன்ம இலக்கிய காலத்தில் மூவேந்தர்களில் எந்த ஒரு அரசும் பெண்ணால் ஆளப்பட்டது கிடையாது.
இலக்கியங்கள்.
மதுரையை ஆண்ட பெண் அரசிகள் என்பவர்கள் அரசன் சார்பாக ஆண்டவர்கள் மங்கம்மாள், மீனாட்சி என்ற இருவர் நாயக்கர் காலத்தை சேர்ந்தவர்கள். அரசன் இல்லாத பொழுதோ அரசன் சிறுவனாக இருந்த பொழுதோ அவன் சார்பில் ஆண்டவர்கள்.
ம்.
அந்த மீனாட்சி தான் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்ட இறுதி அரசு. பெண் ஆட்சி நடந்ததாக நமக்கு தமிழில் குறிப்புகள் இல்லை. ஆனால் புராணத்தில் மதுரை மீனாட்சியை சொக்கநாதர் ஆட்கொண்டதான வரலாறு தொன்மங்கள் தருவது உண்டு. சிவபுராணத்தை எல்லாம் நாம் வரலாறாக ஏற்பது கிடையாது. அவையெல்லாம் பின்னர் வந்த புனைவுகள். ஆக தமிழ் நம்மை பொறுத்தவரையில் மௌரியர் காலத்திலேயே இங்கு மூவேந்தர்கள் இருந்து இருக்கின்றார் இருந்திருக்கின்றார்கள். இந்த பகுதியை அவர்கள் அறிவார்கள். தமிழ்நாடு தொன்மையான ஒரு பகுதி, தமிழ் மொழி தொன்மையான மொழி என்பதற்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டுகள்.